ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா கிராமர் வீடியோ போடுங்க, கிராமர் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கிராமர் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன். பட் பார்க்காதவங்க போய் லிங்க்கு டச் பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய பேர் பார்க்காத இருக்கிறீங்க, பார்த்துட்டு வந்து கேளுங்க. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னா, நிறைய பேர் வந்து சாமி கும்பிடும்போது வந்து பார்த்தீங்க, விநாயகர் விநாயகர் வந்து வீட்டில் வைக்கக்கூடாது, விநாயகர் வச்சா ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்படி இல்லை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்கும், ஒரு சிலர் வந்து ஒத்துக்காது. நம்ம மனசு தான் காரணம். எல்லாமே எல்லாமே அது நம்மளாக நினைக்கிறது தான். கடவுள் வந்து சொன்னாரா, இந்த இந்த சாமி வீட்டில் இருக்கக்கூடாது, இது வந்து வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் அப்படிலாம் வந்து எதுவுமே நம்மளை கடவுள் வந்து சொல்லலை. கடவுள் வந்து பிரிக்கலை. அது வந்து நம்மளே தான் பிரிச்சிருக்கோம். மதமும் ஜாதி கடவுள் எல்லாமே வந்து நம்ம தான் பிரிக்கிறோம். ஸோ நம்ம மனசு தான் காரணம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னுட்டு எங்கள் நான் சாமி கும்பிடும்போது வந்து நிறைய பேர் வந்து விநாயகர் ச விநாயகர் சாமி வந்து பார்த்தீங்க, வெள்ளியில் இருக்குது அக்கா அது எவ்வளோன்னு சொல்லி கேட்டீங்க. நாங்கள் வாங்கும் போது வந்து அது ஏழாயிரரூபா. இப்போ அதை வாங்கணும் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் கண்டிப்பாக வேணும். அது வந்து ஒரிஜினல் வெள்ளி தான். ஸோ வந்து நான் பெங்களூர் வந்து சிக்ஸ் இயர்ஸ் ஆச்சு. ஆறு வருஷமாக வந்து நாங்கள் அந்த விநாயகர் வச்சுட்டு தான் இருக்கோம். அதுக்கு வந்து பூஜை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இல்லையே நீங்கள் விநாயகர் வச்சா வந்து கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஏன் வந்து அப்படி நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு டவுட்டு. விநாயகர் சிலை வச்சு அது வந்து நார்மல் வந்து ஒரு சாக்லேட்டு ஒயிட் கலர் ஒயிட் கலருக்கு இது மாதிரி வரும். அதை வச்சு பூஜை பண்ணிங்கனாலே ரொம்ப நல்லது அது. பட்டு நம்மளுக்கு தெரியாது. நம்ம கண்டினியூஸாக சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டுங்க அப்படின்னா நம்மளுக்கு எந்த இதுவுமே தெரியாது. எல்லா சாமியும் ஒரே மாதிரி நினச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக எதுவுமே வந்து நெகட்டிவ் திங்கிங் வந்து நம்ம மைண்டுக்கு வராது. எல்லாமே நம் நம்ம தான் காரணம். வந்து மனசு தான் வந்து அலைய விட்டுட்ருக்கோம். ஸோ விநாயகரை வச்சு எனக்கு என்றைக்கு எந்த கஷ்டமும் வரல. ஸோ பெங்களூரில் கூட வந்து சொன்னாங்க நிறைய பேர் வந்து விநாயகர் சதுர்த்தி விநாயகரை கொண்டு போய் வந்து எங்கேயாச்சும் போட்டு வந்துடு அப்படின்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பாக போட மாட்டேன் விநாயகர். ஏன் போடணும் ஏன் போடணும்? கெட்டது வந்தால் போய் விநாயகரை சுற்றுறீங்க, நல்லது வந்தால் வேறு கடவுள்கிட்ட போகிறோம். அப்படிலாம் இல்லை, எல்லா கடவுளுமே நம்மளுக்கு ஒரே மாதிரி தான். எவ்வளோ டைம் சொன்னாங்க, விநாயகரை தூக்கி போட்டுருங்க, விநாயகரை வச்சுங்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. விநாயகரை வச்சுங்கிறதுனால கஷ்டம் இல்லை, கடவுள் வந்து நம்மளுக்கு வழி தான் காட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வழியை தேடி நம்ம தான் போகணும். வழி தான் காட்டுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? அது வந்து காசும் கொண்டு வந்து நம்ம பீரோவில் வைக்குவாங்க. அப்படி வச்சாங்க அப்படின்னா கடவுளை இன்னும் தூக்கி கொண்டாடுவோம். கடவுள் நம்மளுக்கு வழி காட்டும், இப்படி போ அப்படி போன்னு சொல்லி ஹெல்ப்பு தான் பண்ணுமே தவிர வேலைக்கு போய் நம்ம தான் சம்பாதிக்கணும், சரிங்களா? நம்ம சம்பாதிக்காமல் வீட்டிலே இருந்து விநாயகரை வந்து வீட்டில் வச்சா கடன் தூக்கி போய் போட்டுருங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் கண்டிப்பாக போட மாட்டேன். ஆறு வருஷமாக நான் வச்சுட்டு தான் இருக்கேன். எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. எங்களுக்கு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னாலே எங்களுக்கு விநாயகர் சிலையாலலாம் கஷ்டம் வரல, அது பர்சனல் ப்ராப்ளத்தினால கஷ்டம் வந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸை கூட சொல்லுவாங்க கால் பண்ணி தூக்கி போய் போட்டுரு அப்படின்னுவாங்க. அது ஏன் தூக்கி போய் போடணும்? அதுவும் கடவுளை தானே, சொல்லுங்கள், கடவுளை தானே. கடவுளை ஏன் நம்ம போய் தூக்கி போடுறோம்? அந்த காலத்துலேருந்து ஒரு கதை சொல்லியிருக்காங்க. என்ன கதை அப்படின்னா, கிறிஸ்டின்னு, முஸ்லீமு, இந்து, சரிங்களா? மூணு பேர் வந்து கடலுக்கு போயிருக்காங்க. ஸோ வந்து அந்த ரெண்டு கிறிஸ்டினும் சரி, அல்லா அல்லான்னு கூப்பிட்டப்ப க கிறிஸ்டினும் வந்து காப்பாற்றுச்சான், சி முஸ்லீமும் வந்து காப்பாற்றுச்சு, கிறிஸ்டினும் வந்து ஏதோ ஆனதுக்கப்புறம் கிறிஸ்டினையும் வந்து காப்பாற்றுச்சு. நம்ம இந்து இந்துவை மட்டும் வந்து விநாயகரே விநாயகரே நம்மளை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லும் போது வந்து விநாயகர் என்ன தெரியுமா சொல்லிச்சான், நீங்கள் வந்து என்னை விநாயகர் விநாயகர் பிறந்தனால நினச்சி என்னை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கடலை போட்டு முழுகுறீங்கல்ல, நான் ஏன் உங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி வந்துச்சு. அதுவும் உண்மை தான். பட் நம்ம அந்த மாதிரி ப எல் அது எல்லோரும் பண்ணுறாங்க. பட் அதை நம்ம குறைய சொல்லலை. அந்த ஸ்டோரியில் அதை சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது. அது பிறந்த நாள் வச்சு நம்ம போயிட்டு அதை தூக்கிட்டு போயிட்டு நம்ம போய் முழுகுறோம்ல, மூணு நாள் நல்லா சாப்பிட்டு, ஸோ ஏன் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மைண்ட் செட்டு என்னோடய மைண்ட் செட்டு திங்கிங் வந்து அப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து விநாயகரை வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் விநாயகரை வந்து கும்பிடுங்க. நம்ம கெட்டது வந்தால் உடனே போயிட்டு ஏழு நாள் விநாயகரை சுற்றுங்க, அப்படி சுற்றுங்க, இப்படி சுற்றுங்கன்னு சொல்கிறீங்களா? அதுக்கு மட்டும் நம்மளுக்கு விநாயகர் தேவையா? அப்படிலாம் இல்லை. ஸோ வந்து நான் விநாயகர் வந்து ஆறு வருஷமாக வச்சுட்ருக்கேன். கல்யாணம் ஆனப்போ வாங்கின விநாயகர் தான் அது. இப்போ வாங்கணுங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஹெவி ரேட்டாக இருக்குது. வெள்ளி ரேட்டே இப்போ ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாயா நூற்றி ரெண்டு ரூபாயா எவ்வளோ தெரில சம்திங். இப்போ நகை ரேட்டு ஏறிடுச்சு. ஸோ வந்து அதுவும் ஒரு கடவுள் தானே. நம்ம கஷ்டம் வரும்போது மட்டும் போய் காப்பாற்று காப்பாற்றுங்கன்னா காப்பாற்றுமா? அப்படிலாம் இல்லை. ஸோ விநாயகருக்கும் எந்த வழிமுறையில் வச்சு சாமி கும்பிடணுமோ அதில் வச்சு சாமி கும்பிட்டுங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கும். கடவுள் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. கடவுள் இல்லை அப்படின்லாம் இல்லை, கடவுள் இருக்கிறாரு. இருக்கிற இருக்கிற விதத்தில் இருக்கிறாரு. அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணுமோ அப்படி தான் எடுத்துக்கணும். நிறைய பேர் சொன்னீங்க, இதுக்கு இந்த கொஷினுக்கு பதில் சொல்லுங்கள், இந்த கொஷினுக்கு பதில் சொல்லுங்கள், நீங்கள் தூக்கின்னு போய் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஏன் நம்ம போய் தூக்கின்னு போய் போடணும் கடவுளே? அதுவும் நம்மள மாதிரி ஒரு ஜீவன், அதுவும் எல்லா கடவுள் மாதிரி ஒரு கடவுள். நிறைய பேர் விநாயகரை வீட்டிலேயே வச்சு கொண்டாடுறவங்களும் இருக்கிறாங்க. பட் நம்மளுக்கு தெரியாது. இன்னும் அந்த காலத்தில் மாதிரியே நம்மளும் இன்னும் இருந்துகிட்ருக்கோம். அந்த மைண்ட் செட்டுலேருந்து வந்து மைண்ட்லேருந்து வந்து வெளியே எடுத்துருங்க. ஸோ அது ரொம்ப கோலத்தனமாக நம்ம யோசிக்கிறது எல்லாமே வந்து அதை வந்து நம்ம விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சு விநாயகரை வீட்டில் இருந்தால் அது என்ன பண்ணுது, எல்லா சாமிக்கும் வச்சு கும்பிட்ற மாதிரி அதுக்கும் வச்சு கும்பிட்றோம், அவ்வளோதான் என்னோடய மைண்ட் செட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும் வேணும்னா அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம். பாய், thank you.